கேட்டால், ஒசத்திட்டேன்னு சொல்லிவிட்டு அல்லாஹ் தனக்கு என்ன சிவத்தை போடுறான்னு கேட்டா, ஓ கான அல்லாஹு அசீசன் ஹக்கீமா, நான் அசீஸாக இருக்கிறேன். அசீஸ் என்றால் அனைத்தையும் மிகைத்தவனாக இருக்கிறேன், ஹக்கீமன் ஞானம் உள்ளவனாக இருக்கிறேன். எனக்கு ஞானம் இருக்கிறது, பிளஸ் வந்து எனக்கு ஆற்றலும் இருக்கிறது, வலிமை இருக்கிறது, அதனால நான் அவரை ஒசத்திக்கிட்டேன். இது நூத்தி ஐம்பத்தி எட்டுல இன்னும் தொடர்றான். இந்த இந்த இடத்துல டவுட்டே வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ஈசா நபி அவர்கள் இறைவனால் ஒசத்தப்பட்டுட்டாங்க என்பதுல எந்த விதமான மாற்று கருத்தும் வரக்கூடாது என்பதற்காக வேண்டி மேலும் தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், இம்மின் அகலில் கிதாபி இல்லால யூமினன் நபிஹி கபல மௌத்திஹி வ யௌமல் கியாமத்தி யகூன அலைஹிம் ஷஹீதா. வேதமுடையவர்களில் யாராக இருந்தாலும் அவர் மரணிப்பதற்கு முன்னால், ஈசா நபி மரணிப்பதற்கு முன்னால் அவரை எதிர்காலத்தில் நம்பிக்கை கொள்வார்கள். ஈசா நபி மரணிக்கிறதுக்கு முன்னாடி அவரை ஈமான் கொள்ளாமல் இருக்க மாட்டார்கள். வேதக்காரர்கள், எந்த வேதக்காரர்கள் கொலை செய்தோம் என்று சொல்கிறார்களோ, அல்ல எந்த வேதக்காரர்கள் கொல்லப்பட்டார் என்று சொல்லி அவரை வைத்துக் கொண்டு ஒரு ஒரு மதத்தை நிறுவி இருக்கிறார்களோ, ரெண்டு வேதக்காரர்கள், ஒன்னும் யூதர்கள் கொலை செஞ்சோன்னு சொல்லக்கூடிய வேதக்காரர்கள், ஈசா நபிக்கு உரிமையாளர்கள் என்று சொல்லக்கூடிய வேதக்காரர்கள் வந்து கிறிஸ்தவர்கள். இந்த வேதக்காரர்கள் என்பது ரெண்டு பேரையும் குறிக்கும். வேதக்காரர்கள் அனைவரும், அதாவது யூதர்களும் கிறிஸ்தவர்களும், அவர் மௌத்தாவதற்கு முன்னால் அவரை ஈமான் கொள்வார்கள். அவர் மௌத்தாவதற்கு முன்னால் ஈமான் கொள்வார்கள் வார்த்தை எதை காட்டுது? மூத்தாவலன்னு காட்டலையா? அவர் மௌத்த ஆயிட்டாருன்னு சொன்னா அவர் மூத்தாவதற்கு முன்பு ஈமான் கொள்வார்கள் வருங்காலமா வேற இருக்கு. இல்ல யூமின் அன்னை என்பது வருங்கால வினை, சென்ற கால வினை சொல்லி இல்லது. இல்ல யூமின் அன்னை என்ற வார்த்தை வந்து எதிர்காலத்தை குறிக்கக்கூடிய, வருங்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லு. அல்லாஹ் என்ன பயன்படுத்தினா, ஈசா நபி மௌத்த ஆகுறதுக்கு முன்னாடி இவங்க எல்லாம் அவரை நம்புவாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இனிமே அவர் மௌத்தா போவாரு, அந்த நேரத்தில் அதுக்கு முன்னாடி அவரை நம்பிக்கை கொள்வாங்க. வரணும். அப்ப அப்ப இந்த பூமிக்கு வருவாரு. வரும்போது வானத்திலிருந்து ஒரு மனுஷன் இறங்கினா எப்படி இருக்கு? அந்த காலத்துல இறங்கி இருந்தாருன்னு வைங்க, அல்ல அப்பவே இறக்கி விட்டான்னா யாருக்கும் தெரியாம போயிருக்கும். இப்ப இறக்கலான்னு வைங்க, இன்னைக்கு இறக்கினா கூட உலகத்துல ஒரு செகண்ட்ல தெரிஞ்சு போயிடும். இன்னைக்கு அல்லாஹ் ஒரு மனுஷனை வானத்திலிருந்து இறக்கினான்னு சொன்னா எப்படி இருக்கு? உலகத்து கேமரா பூரா அங்க போயிடும். ஏன்? வானத்தை எல்லாம் கண்காணிக்கிற அளவுக்கு மனுஷன் இப்ப கருவிகள் வந்துருச்சு. எங்கெங்க என்ன இருக்குங்கிறதெல்லாம் அங்கேருந்து ஒரு ஆள் வர்றா என்னமோ ஒண்ணு மேல வந்துகிட்டு இருக்குன்னு பார்த்து அப்படி கேமராலாம் திருப்பினான்னு சொன்னா நம்ம வீட்டு TV யில உட்காந்து அவரை பார்ப்போம். எல்லாரும் எல்லாரும் வீட்டு TV லையும் அவர் இறங்குறது காட்சி தெரியும். அப்ப நம்பிக்கை கொள்ளாம இருக்க முடியுமா? யூதர்கள் அவரை நம்பித்தான் ஆகணும், கிறிஸ்தவர்கள் நம்பித்தான் ஆகணும், நம்ம நாம நம்பித்தான் ஆகணும். அப்ப அவரை வந்து அவர் மௌத்தாவதுக்கு முன்னாடி நம்புவார்கள். அவரை மௌத் அவர் மௌத்தாவதற்கு முன்னால் இவர்கள் அவரை நம்புவார்கள் என்ற வாசகம் மௌத்தாகலன்னு காட்டுதா, மௌத்தாயிட்டன்னு காட்டுதான்?
மௌத்தாவதற்கு முன்னாடி நம்பிக்கை கொள்வார்கள். இந்த வாசகத்தை வச்சுக்கிறீங்களே, மௌத்தாவதற்கு அவர் மௌத்த ஈசா நபி மௌத்தாவதற்கு முன்னால் இவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள். இதுக்கு என்ன அர்த்தம்? மூத்தாளன்னு அர்த்தம். அபூ ஹுரைராட்ட வந்து கேட்கிறாங்க, ஈசா நபியை இறைவனால் உயர்த்தி கொண்டான் திரும்ப வருவான்னு சொல்றீங்க, இதுக்கு என்ன ஆதாரம் உண்டு? ஃபக்ரவு இன்சேத்தும், என்ன ஆதாரமா? இந்த ஓது யுமின் அஹ்லில் கிதாபி இல்லால யூமினன் நபிஹி கபல மௌத்திஹி, அவர் மௌத்தாவதுக்கு முன்னாடி எல்லாரும் ஈமான் கொள்வாங்கன்னு இருக்குல்ல, வேற என்ன ஆதாரம் வேணும்? இதுல மௌத்தாவலன்னு வழங்கலையான்னு அபூ ஹுரைரா கேட்பார். இந்த ஆயத்தை இது புகாரில் கூட இது வருகிறது. அப்ப இதுல நமக்கு என்ன விளங்குது? ஈசா நபி அவர்கள் கியாமத்து நாளுக்கு அடையாளம் என்று அல்லாஹ் சொல்கிறான். எதுக்கு நான் Quran ல இருந்து இதை சொல்றேன்னு கேட்டா, சில பேர் இது Hadhees ல தான் அந்த செய்தி இருக்கிற மாதிரி, Quran ல இது இல்லைங்கிற மாதிரி, இது வந்து இதனாலேயே Hadhees ஐ மறுக்கணுங்கிற மாதிரி எல்லாம் ஒரு கூட்டம் அது உண்டு. அதெல்லாம் அந்த கொள்கை குழப்பங்களை பின்னாடி வரும். அது எப்படி எப்படி குழப்பம்லாம் வந்துச்சுங்கிறது. அதுக்கு தான் நான் Quran லயே அது இருக்குங்கிறத சொல்ல வர்றேன். இல்லைன்னா Hadhees கள் ஏராளமான Hadhees கள் இருக்கிறது. Quran ல இருக்குதா என்பதை பெரிய ஒரு ஆர்குமெண்டா சில பேர் ஆக்கிக்கிட்டு இருக்கிற காரணத்தினாலதான் Quran ல இருக்கிறது. Quran ல ஈசா நபி அவர்கள் அவங்க கொல்லப்படவும் இல்லை, சிலுவையில் அறையப்படவும் இல்லை, வேற ஆளத்தான் அரைஞ்சாங்க, அவரெல்லாம் வசதிக்கு தான் திரும்பி கியாமத்து எவ்வளவு வாசகம்னு பாத்தீங்களா? அவரை கொல்லல, அவரை சிலுவையில் அறையல, தன்னவர்கள் வசதி தான், வசதி வலிமை இருக்குது, நான் நுணுக்கமானவன், நான் ஆற்றல் மிக்கவன். அதே நேரத்தில் அவர் மூத்தாவருக்கு முன்னாடி எல்லாரும் நம்பிக்கை கொள்வாங்க, அவர் கியாமத்தினால் அடையாளமா இருக்கிறாரு. இது எல்லாம் எதை காட்டுது? தெளிவா காட்டுதா இல்லையா? அவருக்கு விதிவிலக்கு எல்லாம் கொடுக்கிறான். பிறப்பில் விதிவிலக்கு கொடுத்த மாதிரி இறப்பிலும் விதிவிலக்கு கொடுக்கிறான். எல்லா மனிதரும் பிறக்கிற மாதிரி அவர் பிறக்கவில்லை. ஒரு தாயும் தந்தையும் சேர்ந்து பிறப்பெடுக்க பிறப்பெடுக்க செய்யல அவரை. அதே மாதிரி அவருடைய இறப்பிலையும் ஒரு டிஃபரெண்டாக என்ன செய்யறான்ல, அவருக்கு ஒரு விதிவிலக்கு கொடுத்திருக்கிறான் இப்படின்னு விளங்கிக்கிறணும். அதே மாதிரி இன்னொரு இடத்துல எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அதாவது ஈசா நபியை வந்து கடவுள்னு சொல்றாங்க ஒரு சாரார், கடவுளுடைய மகன்கிறாங்க. அல்ல அவரே அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துன்னு இப்ப ஆரம்பிச்சாங்க. முதல்ல கடவுள் மகன் சொன்னாங்க. இப்ப என்ன பண்றாங்க? அல்ல அவரே தான் ஆண்டவர், அவர் தான் கடவுள் அப்படிங்கிறாங்க. என்ன கடவுளே அவரா வந்தாரு, எல்லாம் வந்து டிரினிட்டி, அதாவது திரித்துவம், அவரே கர்த்தர் தான் இவர், இவர் தான் கர்த்தர்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு ஒன்றுக்குள் ஒன்றாக ஆகிவிட்டார்கள் ஒரு சித்தாந்தத்தை எல்லாம் வைத்து இயேசுவ கடவுள்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு அல்லாஹ் மறுப்பு சொல்றான். இயேசுவ கடவுளுங்கிறீங்க இல்ல, கடவுள்னு நீங்க நினைக்கிறீங்க இல்ல, அது தப்பு அப்படின்னு அல்லாஹ் ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறான். எப்படி வைக்கிறான்னு கேட்டா, மல் மசீஹ் இப்னு மரியம், மரியமுடைய மகன் மசீஹ் இருக்கிறாரே, ஈசா நபிக்கு மசீஹ்னு ஒரு பேரு, அவரு இல்லா ரசூல், அவர் ரசூல் தான். அது ஹலத்து மின் கப்லிஹி ருசுல், அவருக்கு முன்னால் பல தூதர்கள் போய்விட்டார்கள். ஈசா நபி இருக்கிறாரே, அவருக்கு முன்னாடி பல தூதர்கள் சென்று விட்டார்கள். உம்முஹு சித்தீகா, அவருடைய தாயார் மேரி இருக்கிறாங்களே மரியம், அவர்கள் ரொம்ப உண்மையாளர். தாயார் வந்து உண்மையாளராக இருந்தார். கானா யகுலானி தாம், ரெண்டு பேரும் உணவு உண்பவர்களாக இருந்தார்கள்.
உன்துர், நபியை நீங்கள் சிந்தியுங்கள், கைபனு பையனுலகுமுல் ஆயாத், சான்றுகளை நாம் எவ்வாறு தெளிவுபடுத்துகிறோம் என்பதையும், சும்மந்தூர் அன்னா யூபகூன், அவர்கள் எவ்வாறு திசை திருப்பப்படுகிறார்கள் என்பதையும் சிந்தித்து பாரு. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஈசா நபியை கடவுளுங்கிறீங்க இல்லப்பா, கடவுள்னு சொல்றீங்க, அவங்க அம்மாவையும் கடவுளுங்கிறீங்க. நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், அவங்க சாப்பிட்டாங்களடா, அப்புறம் என்ன கடவுளுங்க? நல்லா கேட்கிறான். அவர்கள் அவர் ரெண்டு பேரும் வந்து கடவுள் நீங்க சொல்றீங்க. அல்லாஹ் என்ன கேட்கிறான்? கானா யகுலானி தாம், ரெண்டு பேரும் உணவு உண்பவர்களாக இருந்தார்கள். உணவு உண்பவர் எப்படி கடவுளாக இருப்பார்? சாப்பிட்டா மலம் கழிக்கணும், அவருக்கு தேவை. அந்த பொருள் இல்லாம அவரால் வாழ முடியாது. கடவுள் என்றால் எது இல்லாமலும் வாழ முடியும். யார் சாப்பிடக்கூடியவராக இருக்கிறாரோ அவர் உணவு இல்லாட்டி செத்து போய் விடுவார். உணவின் பக்கம் தேவைப்பட்டவராக இருக்கிறார். அப்ப தேவைப்படக்கூடியவராக இருக்கக்கூடிய எப்படி கடவுளாக இருப்பாரு? அவர் சாப்பிட்டார், நீங்களும் ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அவரும் சாப்பிட்டாரு, உங்க அம்மாவும் சாப்பிட்டாங்க. ரெண்டு பேரும் சாப்பிடுவர்களாக இருந்தார்களே, அதை சிந்தியுங்கள். அதோடு சேர்த்து இவ்வளவு தெளிவா தெரிஞ்சு திசை திருப்புறாங்களே, அதையும் சிந்திச்சு பாருங்க அப்படின்னு நல்லா கேட்கறான். இதுல என்ன பாயிண்ட் கேட்டா, ஈசா நபியை கடவுள்னு சொல்றாங்க. கடவுள்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கடவுள் இல்லைன்னு மறுக்கிறோம்ல, பல காரணங்களை சொல்லி மறுக்கலாம். அவர் சாப்பிட்டதனால் கடவுள் இல்லை என்று சொல்லலாம். அவர் தூங்குனாரு அதனால கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். கடவுள் ஒருத்தர் என்னை கடவுள் நினைக்கிறாங்கன்னு வைங்களேன், நான் கடவுள் இல்லைங்கிறது எதெல்லாம் சொல்லலாம். நான் முதுமை அடைகிறேன் அதனால கடவுள் இல்லை, நான் நோயாய்ப்படுறேன் அதனால கடவுளா இருக்க முடியாது, அது மாதிரி நான் சாப்பிடுறேன் அதனால கடவுளா இருக்க முடியாது, நான் தூங்குறேன் அதனால கடவுளா இருக்க முடியாது, இப்படி நிறைய காரணங்கள் சொல்லலாம். அதை விட பெருசா சொல்றதா இருந்தா செத்து போறது பெரிய காரணம்ல. ஒரு மனுஷனை கடவுள் இல்லைன்னு சொல்வதற்கு பெரிய காரணம் எது? திங்கிறதை விட ஆள் மண்டையை போட்டான் அப்புறம் என்ன கடவுளுங்கிற அப்படின்னு சொல்வதுன்னு வெயிட்டா இருக்கு. ஒரு ஆளை கடவுள் நினைக்கிறாங்க, கடவுள் நினைக்கிறவனுக்கு பதில் சொல்ல வேண்டி இருக்கிறது. ஈசா நபி மௌத்தா இருந்தான்னு வைங்க, எதை ஆதாரமா இல்ல காட்டியிருப்பான்? திங்கிறாங்களே திண்டாங்களே அப்படி ஆதாரம் காட்டியிருப்பான். அட செத்து போயிட்டாரா அப்படின்னு காட்டியிருப்பான். அவர் வந்து இறந்து போயிருந்தாருன்னு சொன்னா அவரை கடவுள் என்று நம்புகிற மக்களுக்கு எதை மறுப்பா சொல்லணும்? அவர் இறந்து போனதை மறுப்பா சொல்லணும். நீங்கள் அவங்களை கடவுள் நினைக்கிறீங்க, அவர் ஆள் போயிட்டாரு, ஆள் அவுட்டு, அவரே கொண்டு விட்டாங்க, அவர் உலகத்தை விட்டு அறிவிட்டு போயிட்டாரு. செத்து போன ஒருத்தர் எப்படி கடவுள் ஆக்குறீங்க என்று கேட்டால் அது சோறு திங்கிறதை விட வெயிட்டானதா இருக்கும், இதை விட வெயிட்டானதா இருக்கும். அப்ப நம்மளே ஒரு விஷயத்தை ஆர்குமெண்ட் வைக்கும் பொழுது இது இந்த சாப்பிடுறதை விட நூறு மடங்கு வெயிட்டானது எது? சாவுறதுங்க. சாப்பிடுறதுக்கா ஏதாவது வியாக்கியானம் சொல்லிக்கலாம். சாப்பிடுறதுக்கு தேவைக்காக சாப்பிடல, அதுக்கு சாப்பிட்டாரு ஏதாவது வியாக்கியானம் சொல்லி அவர் கடவுள் தான், அவர் சாப்பிட்டு அவர் உற்பத்தி ஆக்கிக்கிடுவாரு, யாரையும் சார்ந்திருக்க மாட்டாரு, இதனால கடவுள் தன்மைக்கு என்ன கேடு என்றெல்லாம் கூட ஏதாவது ஆர்குமெண்ட் பண்ண முடியும். செத்துட்டாருன்னு சொன்னா செத்துட்டார்லடா, தன்னை காப்பாற்றிக் கொள்ள ஏறலையே, அவர் எப்படி கடவுளா இருப்பாரு என்று கேட்கலாம்ல. அல்ல, அதை கேட்காம எதை கேட்கிறான்? அவர் திம்பவர்களா இருந்தார்களா இல்லையா? மசீகும் மசீகுடைய அம்மாவும் சாப்பிடுறவங்களா இருந்தாங்கல்ல அப்படின்னு கேட்கிறான். அதுல இருந்து அவர் மௌத்தாகிற பாயிண்ட் இல்ல. இன்னும் சொல்ல போனால்